அன்பிற்குரியவர்களே, சுமார் 25 அல்லது 26 ஆண்டுகளுக்கு முன்னதாக நம் நாட்டில் இந்தியன் ஏர்லைன்ஸ் மற்றும் ஏர் இந்தியா இரண்டு பெரிய நிர்வாகங்கள் இருந்தது. அவற்றை ஒரே நிர்வாகத்துக்குள் கொண்டு வருவதற்கு முடிவு செய்யப்பட்டது. ஏற்கனவே இரண்டு நிர்வாகங்களிலும் பல பிரச்சனைகள் இருந்தன. இந்த நிலையில் அதை சரியான முறையில் ஒழுங்குபடுத்தி நிர்வாகம் செய்ய, நிர்வகிக்க அரசாங்கத்திற்கு ஒருவர் தேவைப்பட்டார். ஆகவே டாடா நிர்வாகத்திலே கூடுதல் பொறுப்பில் இருந்த திரு மோடி அவர்களை தலைவராக, சேர்மனாக நியமனம் செய்தார்கள். மோடி என்ற உடனே இன்றைய நமது பாரத பிரதமர் என்று தவறாக நினைத்து விடாதீர்கள். அன்றைய மோடி டாடா நிறுவனத்தின் உயர்ந்த பொறுப்பில் இருந்த ஒருவர். அனைத்து பத்திரிகை துறையைச் சேர்ந்தவர்களும் திரு மோடி அவர்களை பேட்டி காண சென்றார்கள். செய்தியாளர்களை உள்ளே அனுமதித்து பேட்டியும் துவங்கியது. அனைத்து நாளேடுகளை சேர்ந்தவர்களும் ஏறக்குறைய ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டார்கள். என்னவெனில், ஏராளமான பிரச்சனைகள் உள்ள நிலையில் மேலும் இரண்டு நிர்வாகத்தையும் ஒரே நிர்வாகமாக கொண்டு வர வேண்டியது உங்கள் கையில் உள்ளதே, இதை எந்த விதமாக நீங்கள் கையாளப் போகிறீர்கள் என்பதே அந்த கேள்வி. அவர் புன்முறுவலுடன் பதில் கூற ஆரம்பித்தார். பைபிளில் 10 கட்டளைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு அவற்றில் இரண்டே இரண்டு கட்டளைகளை மட்டும் கை கொண்டால் போதும், மொத்த பிரச்சனைக்கும் முடிவு உண்டாகிவிடும் என்றார். செய்தியாளர்கள் விடவில்லை. அந்த இரண்டு கட்டளைகள் என்னவென்று கூற முடியுமா என்று மீண்டுமாக கேட்டார்கள். அவர் கூறினார், ஒன்று அன்பு, அடுத்தது விட்டு கொடுத்தல். இந்த இரண்டு சூத்திரங்களும் நிச்சயமாக வெற்றி பெற முடியும் என்று கூறினார். அவரது பேட்டியை அனைத்து நாளேடுகளும் முழுமையாக வெளியிட்டது. தினமணி நாளேடு இரண்டு சூத்திரங்கள், 2 ஃபார்முலாஸ் என்ற பெரிய தலையங்கம் தீட்டி இருந்தது மறுநாளிலே. பிரியமானவர்களே, தனிமனித வாழ்வின் பிரச்சனைகளுக்கும் குடும்ப, சமுதாய, சங்கம் மற்றும் சபையின் பிரச்சனைகளுக்கும் தீர்வு இது ஒன்றாகவே காணப்படுகிறது. மார்க் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்கிறது, இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றுமில்லை என்றார் என்பது. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.